சித்தார்த், அக்ஷரா, இன்னைக்கு நம்ம ஔவையாருடைய மூதுரையில 25வது பாட்டு பார்க்க போறோம். சரியா அக்ஷரா? காப்புச்சீகள் சொல்லுமா?
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்குண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
பூக்கொண்டு. Very good Siddharth. நான் 24வது பாட்டு படிக்கிறேன், நீ பொருள் சொல்லு. கல்பிளவோடு ஒப்பர் கயவர் கடுஞ்சினத்து பொன்பிளவோடு ஒப்பாரும் போல்வாரே வில் பிடித்து நீர்கிழியை எய்த வடுப்போல மாறுமே சீர் ஒழுகு சான்றோர் சினம். அதுக்கு என்னப்பா அர்த்தம்?
எப்படி வந்து ஒரு அம்பு வந்து விட்டா தண்ணிக்குள்ள டக்குன்னு போயிடுமோ, அந்த மாதிரி ஒரு சான்றோட கோவம் அப்பயோட டக்குன்னு போயிடும்.
அது அம்பு போறதை வச்சு இல்ல, அம்பு போனதுக்கு அப்புறம் தண்ணி திருப்பி ஒண்ணு சேரும்ல அது.
ஆமா, தண்ணி ஒண்ணு சேர்ந்து.
சரி சரி, அது மாதிரி.
அவங்களும் திருப்பியும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க அந்த மாதிரி.
ஆமா. அப்புறம்
அதுக்கப்புறம் கெட்டவங்க வந்து ஒரு கல் பிளந்த மாதிரி, கல் பிளந்தா அது திருப்பியும் ஒட்ட முடியாதுல்ல, அந்த மாதிரி நம்ம ஏதாவது தப்பா செஞ்சிட்டோம்னா ஒன்றும் பண்ண கோவப்பட்டாங்கன்னா திருப்பி சேர்க்க முடியாது.
ஆமா, Very good. அப்புறம்
அதுக்கப்புறம் இந்த சாதாரணப்பட்டவர்கள்லாம் ஒரு தங்கம் மாதிரி, தங்கம் வந்து உடஞ்சா நம்ம வந்து உருகி அது திருப்பியும் நம்ம வந்து சேர்த்துடலாம்ல.
உருக்கி உருக்கி நம்மளால சேர்க்க முடியும். இதுல ஒரு கரெக்ட், நீ சொல்றது சரி. இதுல இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் போன தடவை சொன்னேனா அல்லது மறந்துட்டேனான்னு தெரியல. அதாவது என்னன்னா, கல்லு பொழந்தா வேற ஒருத்தவங்க வந்து ரெண்டு கல்லையும் ஒட்ட வச்சா கூட சேராது.
ம்.
தண்ணி இப்போ விலகுச்சுன்னா திருப்பி வேற யாராவது வந்து ரெண்டு தண்ணியும் சேர்த்து வைக்கணுமா? வேற யாரோட உதவியும் தேவையில்லைல்ல. ஆனா பொண்ணுக்கு அப்படி இல்லை. தங்கம் உடஞ்சிருச்சுன்னா திருப்பி பொன் கொல்லனுடைய வேலை தேவைப்படுது இல்லை. யாரோ ஒரு ஆளோட உதவி இல்லாம அவங்களால சேர முடியாது. அதுவும் ஒரு ஒரு உள்ள ஒரு குறிப்பு இருக்கு இதுல. சரியா? சரி, இன்னைக்கு பாட்டு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம 25வது பாட்டு பார்க்க போறோம். நல் தாமரை கயத்தின் நல்லெண்ணம் சேர்ந்தார் போல் கற்றாரை கற்றாரை காமுறுவர் கற்பிலா மூர்கரை மூர்கர் முகப்பர் முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம். இதுதான் பாட்டு. இப்ப பொருள் பார்க்கலாம். நல் தாமரை கயத்தின் நல்லெண்ணம் சேர்ந்தார் போல். ஒரு கயம்னா குளம்னு அர்த்தம். குளத்துல தாமரைப்பூ இருக்கு. தாமரைப்பூ இருக்கக்கூடிய ஒரு குளத்துல அன்னப்பறவைன்னா என்ன பறவை?
அண்ணா பரவாயில்ல ஸ்வான்.
ஸ்வான். ஸ்வான் நிறைய பறவைகள்லாம் எங்க குளம் இருக்கோ, எங்க தாமரை பூ பூத்து இருக்கோ அங்க நிறைய செழிப்பா இருக்குன்னு தானே அர்த்தம். அப்பேற்பட்ட குளத்துக்கு எல்லா பறவைகளும் வரும். நீர்நிலை இருக்கக்கூடிய இடத்துல எல்லாமே வரும்ல. இப்ப இங்க இதுல காட்டுல எல்லாம் வாட்டர் ஹோல்னு சொல்லுவாங்களே, வாட்டர் ஹோல்ல தானே எல்லா அனிமல்ஸும் வரும். அந்த மாதிரி ஒரு குளத்துக்கு எல்லா பறவைகளும் வரும்.
வாட்டர் ஹோல்னா பாண்டா?
பாண்டு குளம் மாதிரி தான், குளம் குட்டை இந்த மாதிரி எல்லா மிருகங்களும் தண்ணி குடிக்கிறதுக்கு வரும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு எங்க ஒரு அண்ணங்க எங்க குளம் நல்லா இருக்கோ அங்க செழிப்பா இருக்கு, அதனால எல்லா பறவைகளும் வரும். அந்த மாதிரி கற்றாரை கற்றாரே காமுறுவர். காமுறுதல்னா ரொம்ப விரும்புதல்னு அர்த்தம். படிச்சவங்க இன்னொரு ஒரு படிச்சவங்கள ரொம்ப விரும்புவாங்க, விரும்பி பழகுவாங்க அப்படின்னு அர்த்தம். எப்படி ஒரு குளத்தை தேடி அன்னப்பறவை வருதோ அந்த மாதிரி படிச்சவங்களை தேடி இன்னொரு படிச்சவங்க எல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. கற்பிலா மூர்கரை மூர்கர் முகப்பர். ஆனா அறிவில்லாதவங்களை அறிவில்லாதவங்க ரொம்ப விரும்புவாங்க.
ம்.
எப்படி படிச்சவங்களை படிச்சவங்க அவங்க கூட இருக்கணும்னு நினைப்பாங்களோ, முட்டாளா இருக்கவங்க இன்னொரு ஒரு முட்டாளை தான் விரும்புவாங்க. அது இயற்கை, சரியா?
ஓ, அப்படி சொன்னீங்க.
மூர்கரை, அது எப்பேற்பட்ட மூர்கர் அப்படின்னா கற்பிலா, கற்புனா சாஸ்டிட்டி அப்படின்னு ஒரு அர்த்தம். நம்ம கற்புன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கற்புன்னா ஏதோ பெண்களுக்கு மட்டும்தான் அது அப்படின்னு, அப்படி அர்த்தம் கிடையாது. அவரவர்களுக்கு கூடிய குணங்கள் என்னவோ, என்ன இலக்கணம் எப்படி இருக்கணும், ஒரு ஆண் மகன் எப்படி இருக்கணும் அப்படின்னு, ஒரு பெண் எப்படி இருக்கணும் அப்படின்னு என்ன விதிமுறை விதிச்சிருக்கோ அதுல இருந்து யார் அந்த தர்மத்திலேருந்து விலகி நடக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே கற்பில்லாதவர்கள் தான். அதனால இங்க கற்பிலா அப்படின்னா அப்பேற்பட்ட எப்படி நடக்கணுமோ அறிவு, நான் சொல்லியிருக்கேன்ல, நான்கு குணங்கள் ஆண்களுக்கு, அறிவு, நிறை, ஓர்ப்பு, கடைப்பிடி அப்படின்னு. இந்த நான்கு குணங்கள்ல இருந்து விலகி நடக்கிறவங்களும் கற்பில்லாதவர்கள் தான். அப்பேற்பட்டவர்கள் மூர்கரை மூர்கர், மூர்கர் மூர்க்கத்தனமா இருக்கிறது, மிருக அப்படின்னு நான் இன்னைக்கு காத்தால கூட சொன்னேனே, மிருகனா என்ன அர்த்தம்?
ஆமா, முருகனா கொலை.
கொலை, மிருகன்னா கொல்றது. அந்த மாதிரி மூர்க்கத்தனமா நடந்துக்கிறான் அப்படின்னா இன்னொருத்தனை கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு கொடூரமா நடந்துக்கிறான் அப்படின்னு அர்த்தம். மூர்கரை மூர்கர் முகப்பர்.
அப்படின்னா அமிர்த மண்டலம்னா கொல்றது தானே?
மிருகன்னா கொலை பண்றது, அமிர்தம்னா கொலை. சேர்த்தாலே எதிர்மறைன்னு அர்த்தமே. அப்ப சாவே இல்லாத அக்ஷரா க்ஷரா அக்ஷரா சொன்னேனே உனக்கு, சாவே இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
இந்த இடத்துல மூர்கர், மூர்கர்னா கொடூரமா நடந்துக்க கூடியவங்கன்னு அர்த்தம். மூர்கரை மூர்கர் முகப்பர், முகத்தல்னா ரொம்ப விரும்பி சேருதல் அப்படின்னு அர்த்தம். மோந்து பாக்குறதுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி ஸ்மெல் பண்ணி அவங்களோடயே சேருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. முதுகு அது எதுக்கு சமம்? எப்படி படிச்சவங்க படிச்சவங்களோட சேர்றது வந்து ஒரு குளத்துல அன்னப்பறவை வர்றதுக்கு சமமோ, அந்த மாதிரி மோசமான மூர்கர்கள் இன்னொரு மூர்கரோட போய் சேர்றது எதுக்கு சமம் அப்படின்னா, முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம். உகத்தல் அப்படின்னா கொத்தி கொத்தி சாப்பிடுறது. பிணம் இருக்குல்ல, ஸ்கேவெஞ்சிங் பேர்ட்ஸ்னா தெரியுமா என்னன்னு? எப்படி ஹைனாலாம் மற்ற மிருகங்கள்லாம் காட்டுல இறந்து போச்சுன்னா அந்த இறந்து போன மிருகத்தை கொத்தி சாப்பிடுறதுக்கு ஹைனா வருமோ, அந்த மாதிரி பறவைகள்ல வல்ச்சர், பிணந்தின்னி கழுகுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த கழுகுகள் தான் கொத்தி கொத்தி சாப்பிடும். காக்கை அப்படிங்கிறது இந்த இடத்துல காக்காவை குறிக்கல, காக்காயும் தான், காக்காயும் அந்த மாதிரி சாப்பிடும். ஆனா இங்க வந்து காக்காங்கிறது வெறும் காக்காயை மட்டும் சொல்லல, அந்தமா
ஆனா அது ரொம்ப ரேர்.
இல்ல காக்காவும் சாப்பிடும். ஆனா இங்க காக்கான்னு சொல்றது அந்த மாதிரியான பிணந்தின்னி கழுகுகள் பறவைகள் எல்லாத்தையும் சொல்றாரு. சரியா? அப்பேற்பட்டவர்கள் பிணம் சாப்பிடுறதுக்கு எல்லா காக்காயும் கூடும், எல்லா பறவைகளும் கூடும்ல. குளத்துலயும் தான் எல்லா அன்னப்பறவைகளும் கூடுது. பிணம் சாப்பிடுறதுக்கும் தான் அந்த அந்த நாத்தம், உடம்பு அழுகி போச்சு, மிருகத்தோட உடம்பு அழுக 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 அதோட நாத்தம் ரொம்ப எல்லா பக்கமும் பரவும்ல. அப்ப எல்லா மிருகம் ஸ்கேவெஞ்சிங் அனிமல்ஸ், எல்லா பேர்ட்ஸ் அனிமல்ஸ் எல்லாத்துக்கும் அந்த வாசனைய எல்லாம் ஒண்ணு சேர்ந்துரும்.
ஆனா அந்த வாசனை நல்லா இருக்காது இல்ல, ஏன் வருது?
அது சாப்பிடுறதுக்கு வருதுமா, நமக்கு தான் நல்லா இருக்கு, அது மூக்க பொத்தின்னு போவோம். அதுங்க சாப்பிடுறதுக்கு தானே வருது, அந்த பிணத்தை சாப்பிடுறதுக்கு தானே வருது, அதனால அது வந்துரும். அப்போ அங்கேயும் தான் ஒண்ணு கூடுறாங்க அறிவு உள்ளவர்கள், இங்கேயும் தான் அறிவில்லாதவர்கள் ஒண்ணு கூடுறாங்க, இங்கேயும் தான் பணத்துக்கு கூடுது இல்ல. இது ரெண்டுத்துக்கும் ஓமை சொல்றாங்க. இங்க நன்மை நடக்கக்கூடியது எல்லா செழிப்பான விஷயத்துக்கு இங்க ஒரு ஓமையும், இங்க மோசமான விஷயத்துக்கு அழிவை நோக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் ஓமையா சொல்றாங்க.
ம்.
அதுதான் ஔவையாரோடைய சிறப்பு. ரெண்டு இடத்துலயும் தானே ஒண்ணு கூடுறாங்க, கெட்டவங்களும் ஒண்ணு கூடுறாங்க, நல்லவங்களும் ஒண்ணு கூடுறாங்க.
ம்.
ஆனா அதுக்கு சொல்ற ஓமை எப்படிப்பட்டதா இருக்கு பாரு. ஒண்ணு ஆக்கப்பூர்வமா இருக்கு, பாக்குறதுக்கு வசந்தமா இருக்கு, இன்னொரு ஒண்ணு அழிவை நோக்கி இருக்கு.
ம்.
சரி, இப்போ இதை ஒட்டி திருக்குறள் ஒண்ணு இருக்கு, அதை படிக்கிறேன் கேளுங்க. தாம் இன்புறுவது உலகின்புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் அப்படின்னு சொல்றாங்க. நான் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் ஒரு படிச்சவங்க படிச்சாங்கன்னா கேட்டாங்கன்னா இத உலகத்துக்கு நம்ம சொல்லணும், இத மாதிரி உலக மக்கள் மத்தவங்க படிச்சவங்களும் இத மாதிரி கேட்டாங்கன்னா அவங்களும் விரும்புவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு, மத்தவங்க கிட்ட சொல்றதுக்கு கற்றவங்க வந்து ரொம்ப ஆசைப்படுவாங்களாம்.
நீங்க பண்ற மாதிரி.
ஆமா, அத மாதிரி ஏன் அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, எப்பவுமே ஒரு ஒரு குரூர புத்தி உள்ளவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோ, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருந்ததுன்னா இதை நம்ம மட்டும்தான் அனுபவிக்கணும் அப்படின்னு சுயநலத்தோட இருப்பாங்க, மத்தவங்களோட ஷேர் பண்ண மாட்டாங்க, பகிர மாட்டாங்க. நல்லவங்க தான் அதை வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்றதுக்கு ரொம்ப விரும்புவாங்க, நம்ம பட்ட இன்பம் அவங்களும் படட்டும் அப்படின்னு. அததான் ரொம்ப திருமூலர்னு ஒரு முனிவர் முன்னாடி காலத்துல இருந்தாரு. சிவனை பத்தி நிறைய பாடல்கள், 1000 பாடல்கள், திருமந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ரொம்ப பிரபலமான ஒரு பாட்டு, அதை நான் படிக்கிறேன் கேளுங்க. ஊன் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரம் சொல்லிடின் வான் பற்றி நின்ற மறைபொருள் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருக்காரு, ஒரு மந்திரம் சொல்லியிருக்காரு. யான் பெற்ற இன்பம், அதுல அந்த 4 வரியில யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம எடுத்து சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னா, நான் என்ன இன்பம் அடைஞ்சேனோ அதே இன்பமும் எல்லாரும் அடையட்டும் அப்படின்னு. இப்ப நம்ம வந்து ஏதோ ஒரு படத்தை பாக்குறோம், நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா அதே மாதிரியே ரசிக்கக்கூடியவங்கள்ட்ட இந்த படம் பாருங்க ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம ரெக்கமெண்ட் பண்றோம்ல, அந்த மாதிரி புஸ்தகம் படிச்சாலும் சரி, நல்ல விஷயங்கள் கத்துக்கிட்டாலும் சரி, 4 பேருக்கு சொல்லணும்னு நம்ம நினைக்கிறோம்ல, அந்த மாதிரி நல்லவங்க தான் நினைப்பாங்க. மோசமானவங்க நம்ம மட்டும் கத்துட்டு முன்னாடி முன்னுக்கு போயிடலாம், நிறைய காசு சம்பாதிக்கலாம் அப்படிதான் நினைப்பாங்க.
ஏன்னா நம்ம வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ல இருப்போம்.
ஆமா.
அதனால நம்ம எல்லாத்தையும் சொல்லிடுவோம். அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சில பேர்லாம் அப்படியே சொல்லிடுவாங்க நான் சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் சில பேர் வந்து மற்றவங்க தெரிஞ்சுக்கணும்னு.
ஆமா, இதத்தான் இங்கிலீஷ்ல ஒரு ப்ராவர்பும் இருக்கு, birds of the same feather flock together அப்படின்னு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு காக்கா கூட்டமா பறந்துட்டு இருக்கு எங்கேயோ அப்படின்னா அந்த இடத்துல கழுகும் சேர்ந்து பறக்குமா? அதோட
இல்ல, சாப்பிட்றோம்.
சாப்பிட்டுருமா? அந்த மாதிரி அந்தந்த இனத்தோட தான் சேரும், இனம் இனத்தை சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் இங்க சொல்ல வராங்க. இப்ப நான் பாட்டை படிக்கிறேன், என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க. நல்தாமரை கயத்தின்
நல்தாமரை கயத்தேன்
நல்தாமரை கயத்தின்
நல்லெண்ணம் சேர்ந்தார் போல்
நல்லெண்ணம் சேர்ந்தாற்போல்
நல்லெண்ணம் சேர்ந்தாற்போல்
கற்றாரை கற்றாரே காமுறுவர்.
கற்றாரே கற்றாரே காமுறுவர்.
கற்றாரே கற்றாரே காமுறுவர்.
கற்பிலா மூர்கரை
கற்பிலா மூர்கரை
கற்பிலா மூர்கரை மூர்கர்
மூர்கர் முகப்பர்.
மூர்கர் முறப்பர்.
முறப்பர்.
முறப்பர் இல்ல, முகப்பர்.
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 முதுகாட்டில்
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 காக்கை உகக்கும் பிணம்.
காக்கை உனக்கும் பிணம்.
காக்கை உவக்கும்
உகக்கும், உகத்தல்னா அதை விரும்பி கொத்தி சாப்பிடுறது, சரியா? காக்கை உகக்கும் பிணம்.
காக்கை உகக்கும் பிணம்.
காக்கை உனக்கும் பிணம்.
இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.